என் நேம் நிவேதா. லேடி விங்டன் ஸ்கூல் பக்கத்தில் நீலம் பஷா தர்கான்ற ஏரியாவில் வசிச்சுட்டு வரேன். டென்த்து, லெவல்த்து, டுவெல்த்து மூணு வருஷமும் போர்டு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கேன். நான் ஒரே ஒரு திருநங்கைன்றதால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் என்ன மாதிரியே திருநங்கை வந்து ஸ்கூல் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு சீட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். இது
ஓகே, இப்போ நீங்கள் வந்து டுவெல்த் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு அடுத்து மேலே வந்து நீங்கள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களோட விஷயம் என்னவா இருக்கு?
நான் இப்போ நேற்று நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன். அதில் பாஸ் பண்ணிவிடுவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பாஸ் ஆகிடுவேன். எனக்கு மேற்கல்வி படிக்கிறதுக்கு என்கிட்ட பொருளாதாரம் அவ்வளோவா இல்லை. எங்கள் பாட்டியும் ரொம்ப இதுவாக இருக்காங்க. எங்கள் அம்மா அப்பா வீடும் ரொம்ப ஏழ்மை. அதனால் அரசு எனக்கு சீட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். முழு செலவையும் அரசே ஏற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும் மேற்கல்விக்காக.
இப்போ இந்த டுவெல்த் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க, இதுக்கான ப்ரிப்பரேஷன் எப்படி இருந்தது? எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இந்த எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணீங்க?
இங்கே வந்து மார்னிங் ஸ்டடி செவன் ஓ கிளாக்லேருந்து evening study evening seven o'clock வரைக்கும் ஸ்டடி வச்சாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கூல்லேயே கொடுத்துருவாங்க, ப்ரைவேட்லேருந்து வர வச்சு. மதியம் லஞ்சையும் இவங்களே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸு, டீ கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஏழு மணி வரைக்கும் இங்கேயே படிக்க ஸ்பெஷல் கிளாஸ்லாம் அலோவ் பண்ணியிருந்தாங்க.
இப்போ இங்கே உங்கள் ஸ்கூலில் வந்து கோச்சிங் எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுத்தாங்க? அது எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு?
நல்லா கொடுத்துருந்தாங்க கோச்சிங் கிளாஸ். அதான் ஏழு மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் கோச்சிங் கிளாஸ் வச்சு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. மேம் ஸ்கூல் மேமே இருப்பாங்க ஏழு மணி வரைக்கும், நைட் ஏழு மணி வரைக்கும் இருந்து பசங்கள்லாம் பார்த்துப்பாங்க, நல்லா கோச் பண்ணுவாங்க.
எவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ ஆண் இவ்வளோ பெண், ஒரே ஒரு திருநங்கை நான் மட்டும் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அதுக்கான காரணம் எங்கள் ஹெச்எம் ஸ்கூல் மேம்ஸு இவங்க ரெண்டு பேரும் தான். லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் மாதிரி இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஸ்கூல் படிப்பில்.
வணக்கம், என்னோட பேர் சாம்பவி. நான் திருவல்லிக்கேணியை சேர்ந்த திருநங்கை. நிவேதா ஸ்கூல் ஸ்டடீஸை டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு டிரான்ஜெண்டராக கன் டிரான்ஜெண்டராக கன்வெர்ட் ஆகி வீட்டில் ப்ராப்ளம் ஆகி வந்தா வந்த உடனே நிவேதா என்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்ன ஒரு வார்த்தை, பாட்டி எனக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்குதுன்னு. வீட்டுக்கு வந்த சக திருநங்கைகள் யாருமே அந்த வார்த்தையை சொல்லலை. அவள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக நாங்கள் எவ்வளவோ போராடி இந்த ஸ்கூலில் சீட்டு கிடச்சது, ஸ்கூல்லேயும் சேர்த்து விட்டோம். ஆனால் இன்றைக்கி இவ ப பன்னெண்டாவது பொது தேர்வில் பாஸ் பண்ணியிருக்கிறான்ற ஒரு விஷயத்துக்கு முக்கிய காரணம் அவளுடைய ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸும் தான். முழுக்க முழுக்க அவளை ஒரு திருநங்கையே இல்லாமல் சக மாணவிகள் போலவே அவளை வழி நடத்தி இன்றைக்கி அவளை ஒரு இடத்துல நிற்க வச்சதுக்கு அவள் ஸ்கூல் டீச்சரும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸும் தான் காரணம். நல்ல டீச்சிங் இந்த ஸ்கூலில் இருக்குது. காலையில் செவன் தேர்ட்டிக்கு போனால் அதோட ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு தான் வீட்டுக்கு வருவாள். அவளுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே பண்ணி அவளுக்கு கோச்சிங்கும் கொடுத்து இப்போ அவளை வழி நடத்துனது எல்லாம் அவளோட ஸ்கூல் டீச்சர்ஸ் தான். எனக்கு அதனால் இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கெல்லாம் நான் ஒரு thanks சொல்ல ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்போ எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்காங்க.
அதாவது ஒட் ஒட்டு மொத்தமாக அவள் தனி தனிநபருடைய இடத்துல இல்லை, எங்களுடைய திருநங்கைகளுடைய சமுதாயத்தில் எங்கள் சமூகத்தை சார்ந்த ஒரு கூட்டத்தில் தான் இருந்தால்.
எப்படி உங்களுக்கு ஃபீல் பண்றீங்க?
ஒரு சின்ன வீடு, அதில் ஒரு ஏழு எட்டு திருநங்கைகள் இருப்பாங்க. அதில் நாலு திருநங்கைங்க காலையில் விடிஞ்சோடனே பெக்கிங் போகணும். மற்றவங்களும் ஒரு சின்ன பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே சப்தமாக இருக்கும், கூச்சலாக இருக்கும். ஒரு லேடிஸ் ஹாஸ்டலை விட இது ரொம்ப அமக்கலமன்ற ஒரு வீடு, திருநங்கைகளோட வீடு. அங்கே இருந்து அவள் படித்தது எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்துப்பா. எழுந்து அவள் உட்கார்ந்து படிக்கிறதுக்கு கூட ஒரு இடம் இருக்காது, எல்லாம் படுத்துட்டு இருப்பாங்க. நாங்களாம் ஒரு இடத்த அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அவளை படிக்க சொன்னோம். படித்தா பாஸ் பண்ணிட்டா. இது ப இதுக்கப்புறமா ஒரு மேற்கல்வி என்ன யோ அவள் யோசித்து வச்சு எதன் வழி போகிறாளோ அதுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் உறுதுணையாக இருந்து அவளை படிக்க வைப்போம். அடுத்து அவளை போல திருநங்கைகள் யாராவது வந்து எங்களுக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்குது கேட்டாங்கன்னா, நிவேதாவை எப்படி நாங்கள் வழி நடத்தணுமோ அதே போல் அந்த திருநங்கையும் வழி நடத்தி அடுத்த வருஷம் அடுத்த வருஷம்னு அடுத்தடுத்து பொது தேர்வில் ஒரு திருநங்கையை எழுத வைக்கிறதுக்கான என்ன முயற்சி அந்த முயற்சி நாங்கள் எடுப்போம்.
என்னுடைய பேர் அனுஸ்ரீ. நான் தமிழ்நாடு திருநங்கை நலவாரியத்தினுடைய நலவாரிய உறுப்பினராக இருக்கிறேன். இந்த மாதிரி நிவேதா இந்த ஸ்கூலில் படிக்கணும்னு ஆசைப்படுறான்ட்டு என்னுடைய சகோதரி சாம்பவி என்கிட்ட சொல்லும் போது நான் வந்து இரு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். எந்த ஸ்கூல்லையுமே பெண்கள் மேல்நிலை பள்ளியில் வந்து ஒரு திருநங்கை சீட்டு கொடுத்தா இது வரைக்குமே நான் எங்கேயும் கேள்விப்பட்டதில்லை. நம்மளால் முடி முடிஞ்ச முயற்சிகளை எடுப்போம்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி இந்த பள்ளியில் நாங்கள் வந்து அப்ரோச் பண்ணும்போது பெரிய தடைகள் எங்களுக்கு இருந்தது. இப்படி ஒரு திருநங்கை படித்தா மற்ற மாணவிகளுக்கு எதுவும் பிரச்சனை வராதான்னு எழுதி கொடுலாம் சொல்லி கூட எங்களை கேட்டிருந்தாங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் மத்தியில் நாங்கள் பள்ளி கல்வித்துறை சார்ந்த எல்லா ஆஃபீஸருங்களையும் போய் சந்தித்தோம். எக்மோரில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரியா மேடம்ன்ற ஒரு மேடம் தான் வந்து இன்றைக்கி நிவேதா இங்கே படிக்கிறதுக்கான முழு காரணம் அவங்க தான். அவங்க தான் இங்கே சீட் கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்காக சிபாரிசு பண்ணியிருந்தாங்க. நான் நான் வச்ச வேண்டுகோளுக்கு இணங்க அவங்க தான் எங்களுக்கு அந்த விஷயத்தை பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா எங்கள் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அண்ணன் அவர்களுடைய ஏற்பாட்டில் தான் திருநங்கை நலவாரி அடையாள அட்டைன்ற ஒரு விஷயம் திரு நிவேதாக்கு வந்து படிக்கணுன்னும் போது அது ஒரு தடையாக இருந்து அது கிடச்சிது. இது ரெண்டுமே கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறமா எங்களுக்கு இங்கே சீட் கிடச்சி இன்றைக்கி நிவேதா இங்கே படிச்சிருக்கிறா. டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இந்த மூணுமே போர்டு எக்ஸாம் எழுதி அவள் பாஸ் பண்ணியிருக்கிறா. தமிழ்நாட்டிலே இன்றைக்கி ஒரு திருநங்கையாக அவள் இன்றைக்கி ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் சமூகத்தில் இந்த மாதிரி பலர் வந்து இப்படி படிக்க முன் வரணுன்றது எங்களுடைய வேண்டுகோள். நான் வந்து தமிழ்நாட்டுடைய முதல் திருநங்கை பொறியியல் பட்டதாரி. இன்றைக்கி நான் படிப்பால் தான் இன்றைக்கி இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னும் போது அப்போ எல்லாருக்குமே படிப்பு வந்து ஒரு இன்றியமையாத ஒரு விஷயன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி படிக்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைங்க எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுற இடத்துல நாங்கள் இருக்கிறோன்னும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிவேதா அதே மாதிரி தமிழ்நாட்டிலே முதல் திருநங்கையாக முழு திருநங்கையாக வந்து நீட் எக்ஸாம் எழுதின ஒரு திருநங்கை நிவேதா தான். நீட் எக்ஸாம் மூலியமாக அவளுக்கு ஒரு மருத்துவ சீட் கிடச்சி அவளுக்கு ஒரு படி ஒரு மேற்படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். திருநங்கைகளுக்கு அல்லது மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு வந்து மேற்படிப்புக்கான செலவினங்களையும் மேற்படிப்புக்கான சீட்டையும் இலவசமாக கொடுக்கப்படும், அரசே ஏற்கும் சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ஐயாவுக்கு இந்த இடத்துல நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நிவேதாக்கும் ஒரு சீட் கிடச்சி அவள் வாழ்க்கையில் படித்தானாக்கா எங்கள் சமூகத்துக்கு பெருமை சேர்க்குற விஷயமா இருக்கும்னு இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.